வணக்கம். வாகன யோகம் உண்டா அப்படிங்கிறத எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரனும் நாலாம் இடத்து அதிபதியும் கூடி ஒரு ராசியில் இருந்து அவர்களோட அந்த லக்னத்துக்கு அதிபதியான லக்னாதிபதி கூட இணைந்திருந்து அவர்களை சுப கிரகங்கள் பார்த்தால் அவங்களுடைய தசா புக்தி காலங்களில் அந்த ஜாதகருக்கு நல்ல வாகன யோகம் உண்டாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த கிரகங்கள், அதாவது சந்திரனோ நாலாம் இடத்து அதிபதியோ லக்னாதிபதியோ ஒரு ராசியில் கூடி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறல, அந்த ராசியை எந்த விதத்திலும் பாவர்கள் பார்வையோ சேர்க்கையோ இருக்கக்கூடாது. எந்த விதத்திலும் அந்த கிரகங்களும் பாதிக்கப்படாமையும் இருக்கணும். பாதிக்கப்படாமல் இந்த 3 கிரகங்களும் லக்னாதிபதி, நாலாம் அதிபதி, சந்திரன் கூடி ஒரு ராசியில், அதாவது அல்லது கேந்திர திருகோணத்தில் இருந்தாலும் நல்ல அமைப்பை கொடுக்கும், மறைவு ஸ்தானங்களை தவிர. சரிங்களா? அவங்க எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருந்தால் அவங்களுக்கு வாகன யோகங்கள் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.